முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகி இருக்கிறாரு. அடுத்த கட்ட முடிவு, அடுத்த கட்ட பாய்ச்சல் என்ன மாதிரி இருக்குங்கிறத வந்து இனிமேல் சுற்றுப்பயணம் போயிட்டு சொல்றதா சொல்லியிருக்காரு. ஓபிஎஸோட இந்த மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செப்டம்பர் நான்கு வந்து மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு கூட்டத்தில் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து அவர் மீது இருக்கக்கூடிய அந்த கிரெடிபிலிட்டி அப்படின்றது சுத்தமாகவே போயிடுச்சு. ஏன்னா அவரை நம்பி போனவங்களுக்கு அவர் எதுவுமே செய்யலை. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் அவர் எந்த முயற்சி எடுத்தாலும் அவரால் பெரிய வெற்றியை பெற முடியாது அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவருக்கான களச்சூழல் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி கடந்து போய்விட்டதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவருடைய பொலிட்டிக்கல் ரிலவன்ஸ் இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இன்னைக்கு தேதியில் ஒன்றுமே இல்லை, அது அதிமுகவுக்குள்ளே இல்லை அப்படின்றது தான் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. ஏன்னா இன்னைக்கு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு தொண்டர்கள் ஒரு சிலர் நினைக்கிறது உண்மைதான். அதே நேரத்தில் பார்த்தோம்னா கண்ட்ரோல் ஃபுல்லாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்குது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அதை நோக்கி அவர் பயணிக்கிறார். தேர்தல் வெற்றி எப்படி சாத்தியப்படுத்துது, அதற்காக வந்து அவர் நடைப்பயணம், சுற்றுப்பயணம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய எழுச்சி பயணம் அதைத்தான் மீன் பண்ணுது. ஸோ இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவரை பற்றி யாருமே போதரே பண்ணல. அவர் வந்து கட்சியில் சேர்ந்து பயணிக்கணும், இப்போ தான் அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவால் ஒரு பெரிய வெற்றியை சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு அவருக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமியோட இருக்கக்கூடிய எந்த ஒரு முன்னாள் அமைச்சர்களோ இல்லை மாவட்ட செயலாளர்களோ சொல்லவே இல்லை பாருங்களேன்.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சாதான் அவங்களுக்கே ஒரு வாழ்க்கை இருக்குது.
கண்டிப்பா.
அப்படி இருந்தும் கூட ஒருத்தர் கூட வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஓ பன்னீர்செல்வத்தை நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவே இல்லையா. ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு மைனஸாக நான் பார்க்குறேன். பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது கூட எப்படியாவது எனக்கு இப்போ சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுங்க, அதை நான் பெரும் பாக்கியமாக கருதுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த இடத்துல தான் opanneerselvam இருக்கார். Yes, completely lost relevance. அதே மாதிரி அவருடைய லீடர்ஷிப்புமே வந்து ஒரு கொஸ்டினபிளாக இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பு.
அவர் வந்து ஒரு ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு அப்புறம் சசிகலா வந்து முதலமைச்சராக போறாங்கன்னு சொல்லும் போது பிஜேபியோட முகமாக அறியப்படுற, பிஜேபியோடைய சைலண்ட் முகமாக அறியப்படுற ஆடிட்டர் குருமூர்த்தியோட வழிகாட்டுதல் பேரில் தான் வந்து அவர் வந்து போய் தர்ம யுத்தம்லாம் தொடங்குறார். அந்த காலகட்டத்தில இருந்து தூத்துக்குடிக்கு பிரதமர் வந்துட்டு போன இந்த பீரியட் வரைக்குமே மோடியோட ஆதரவாளராகவே வந்து இருந்திருக்கார். இந்த ஒரு கடிதம் எழுதுறாருல, என்னை வந்து நான் வந்து உங்களை சந்திக்க விரும்புகிறேன், அது அது நடந்தால் ஒரு பாக்கியம்னு நினைக்கிறார். அதுக்கு மறுப்பு, அதாவது அது நடக்கலை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஓபிஎஸ் வந்து வெளியேறிட்டாரா?
தன் கால்களை நம்ப வேண்டும், பிறர் கால்களை நம்பக்கூடாது அப்படின்னு பழமொழிகள்லாம் இருக்குது. அடிக்கடி சீமான் கூட அதை சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ ஓபிஎஸ் வந்து ஒருபோதும் தன் காலை அவர் நம்பவே இல்லை. அதனுடைய அறிகுறி தான் அவர் வந்து பாக்கியமாக கருதுறேன் அப்படின்னு ரொம்ப கெஞ்சின ஒரு அந்த கடிதமே வந்து ரொம்ப I think AIADMK காரர்கள் யாராவது பார்த்துருந்தாங்க அப்படின்னா ஓபிஎஸ் மேலே ரொம்ப பரிதாபப்பட்டிருப்பாங்க.
ம்
இந்த நிலைமைக்கு அவர் போகணுமா? ஏன்னா அவருக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சது. ஆக்சுவலாக வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து ஓபிஎஸ் கொடுத்தது உண்மைதான். ஸோ அந்த ஸ்பேஸை வந்து ஓபிஎஸ் வந்து சரியாக பயன்படுத்திக்கல. உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றதுலையும் சண்டை வந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் எப்படி அவர் வந்தார், அவருக்கு எப்படி துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லா கட்சி நிர்வாகிகளும் அங்கே போயிட்டு போயிட்டு வர்றாங்க, மாறி மாறி ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வர்றாங்க, ரெண்டு பேர் வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வர்றாங்கன்றதை பார்க்க முடிஞ்சுது.
ம். ம்.
ஒரு கட்டத்தில் வந்து ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அனௌன்ஸ் பண்ணி கட்சி வேலையிலையும் ஈடுபடுறார்.
ம்.
அப்புறம் அதற்கு பிறகு வந்து யார் எதிர்கட்சி தலைவராவது அப்படின்றதுல ஒரு சிக்கல் வருது.
ம்.
ஏன்னா ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இப்போ அந்த இடத்துலையும் இதே மாதிரி கட்சி நிர்வாகிகள் வந்து மாறி மாறி ரெண்டு பேர் வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வர்றாங்க. ஸோ அந்த கட்டத்தில் கூட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து எல்லா நிர்வாகிகளையும் தன் கை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்காரு. அவர் வந்து செலவு பண்ணியிருக்காரு. அவருடைய பிரச்சாரம் அப்படின்றது ரொம்ப வீரியமாக இருந்தது. அதனுடைய விளைவாக அந்த கூட்டணி வந்து எழுபத்தைந்து இடங்களில் வெற்றி பெற முடிஞ்சது அப்படின்றது எல்லாமே வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு தெரியும். ஏன்னா இவருடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது ரொம்ப மினிமல், ரொம்ப குறைவான இடங்களுக்கு தான் அவர் பிரச்சாரத்துக்கு போனார். அதுலேயும் கூட ஒரு விதமாக ஒரு அரசியல் பண்ணார் அப்படின்னு நிறைய கருத்துக்கள்லாம் இருக்கு. அப்போ அவரை கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியே சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து அவர் துணை பொதுச் செயலாளராக கட்சியில தொடர்ந்துருப்பாரு. அவருக்குரிய மரியாதை வந்து கட்சி தலைமை வழங்கியிருக்கும். எல்லா வாய்ப்புகளையும் அவர் விட்டுட்டு, நீங்கள் ஸ்டார்டிங் ஃப்ரம் வந்து இரண்டு முறை அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர் வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய அரசியல் வாய்ப்புகளை எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்கணும்.
ம்.
ஸோ ஒரு காலத்துலேயும் அவர் தன்னை வந்து ஒரு தலைவனாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கவே இல்லை. அப்போ ப்ரொஜெக்ட் பண்ணாத ஒரு ஆள் எப்படி வந்து நீங்கள் ஒரு அரசியலில் ஜோபிக்க முடியும், இல்லை ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு பேட்டில் வந்து கம்ப்ளீட்டாக ஓபிஎஸ் தோல்வி அடைஞ்சிட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ வந்து பாஜகலேருந்து விலகி வந்தது யாரை நோக்கி போகிறது? அது வந்து ஏடிஎம்கே கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை, அப்போ டிஎம்கேவா இல்லை டிவிகேவா?
திமுகலையோ இல்லை தாவேக்காலையோ வந்து ஓபிஎஸ்ஸை சேர்ப்பது அப்படின்றது பெரிய கேள்விக்குறி தான். ஆல்ரெடி வந்து திமுகவில் ஓவர் போர்டடாக இருக்குது. இப்போ தேமுதிக வேற அந்த பக்கம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இன்னைக்கு ஓபிஎஸ்மே வந்து ஸ்டாலினை சந்திச்சிருக்காரு,
அவர் இன்னைக்கு ஓபிஎஸ்ஸுமே வந்து I think walking போகும்போது பார்த்துருக்காரு அப்படின்றத பார்க்க முடியுது. I think இதெல்லாமே வந்து அவர் சும்மா ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஒரு ஒரு இது ஒரு பேசு பொருள் ஆக்கணுன்றதுக்கான ஒரு முயற்சி தான் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
பேசுபொருளுக்காக தான்.
ஓ பன்னீர்செல்வத்தை திமுகவில் எப்படி சேர்த்துப்பாங்க? ரெண்டாவது, opanneerselvam அப்படி திமுகவில் போய் சேர்ந்தாருன்னா கம்ப்ளீட்டாக அவருடைய கிரெடிபிலிட்டிலேருந்து எல்லாமே லாஸ்ட் இல்லையா? ஒரு தீவிரமான அதிமுக தொண்டர் எப்படி வந்து திமுகல போய் சேருவார். அப்படி சேர்ந்தா அவருக்கு என்ன மரியாதை கிடைக்கும்? ஏன்னா இவர் வந்து இருந்தது எல்லாமே ஹை பொசிஷன்ஸ் இல்லை.
ம் ம் அமைச்சர் ஆ ஆ மாவட்ட செயலாளர் கிடையாது.
இப்போ நீங்கள் ஒரு செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு அமைச்சராக இருந்தால் பிரச்சனை கிடையாது, ஒரு மாவட்ட செயலராக இருந்தால் பிரச்சனை கிடையாது.
ஆ
இவர் வந்து முதலமைச்சர் பதவியை வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதாவுடைய நம்பிக்கை பெற்றவர் ஒரு ஒருவராக இருந்திருக்காரு.
ம் ம்
அப்போ அவர் போய் வந்து திமுகவில் சேராரு அப்படின்னா அதிமுக இவருடைய பேக்கப்ன்றது வந்து குறைந்தபட்சம் அந்த முக்குலத்தோர் சமூகத்துல இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் வந்து இவரை சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
அதிமுக விசுவாசிகள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
இப்போ அவங்களே வந்து இவரை சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே, இவர் திமுகவுக்கு போயிட்டா அந்த முயற்சியை அவர் எடுக்க மாட்டாரு.
ம்
தவெக பொறுத்தவரையில விஜய் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து பார்த்தோம்னா ஓபி ரவீந்திரநாத் இவருடைய பையன் மற்றும் இவர் ரெண்டு பேர்த்துக்குமே விஜய் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ம் ம் இருக்கு.
விஜய்க்கு நல்ல ஒரு க்ரௌடு வருது, விஜய் வந்து ஒரு மொமெண்டத்தை கிரியேட் பண்றாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். ஆனா தாவேக்கால நம்ம விசாரிக்கும் போது அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்றாங்க. ஏன்னா இவர்கிட்ட வந்து ஒரு பாஜக முகம் இருக்கு. அந்த பாஜக முகம் இருப்பதுனால இவரை சேர்த்தா நமக்கு தான் அது ஒரு பேக்கேஜே தவிர இவரால் எந்த ஒரு பெரிய மாற்றங்களையும் கட்சிக்குள்ள கொண்டு வந்துட முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. உதாரணத்துக்கு ராமநாதபுரம் தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இவர் வந்து அங்கே போட்டியிடுறார். இவருடைய சொந்த தொகுதி அப்படின்றது தேனி தான் இல்லையா?
ம் ம்
இப்போ தேனியில போட்டிட்டு இருக்கணும். பட் ஒரு பார்கெனிங் கெப்பாசிட்டி இல்லைன்றதுக்கான காரணத்தை சொல்றேன். இப்போ டிடிவி தினகரன் அங்கே போட்டியிடணும்னு விருப்பப்படுறாரு, அது அவருடைய விருப்பம். இவர் வந்து ஒரு அதிமுக மீட்பு உரிமை மீட்பு அணின்னு ஒரு அணியை வச்சிருக்காரு.
ம்
அந்த இடத்துல தான் இவருக்கு வந்து ஈவன் மோர் ஸ்ட்ரென்த் இருக்கு. ஏன்னா அங்கேதான் அவர் வந்து ஒர்க் பண்ணி காமிச்சிருக்காரு இல்லையா?
ம் ம் ம்
இப்போ தேனியில வந்து நிறைய இடங்கள்ல ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. அந்த ஆமா
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட எல்லா இடங்கள் போகும்போது தேனியில் அவர் வந்து பையனை வின் பண்ணார்.
அந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அப்ப அங்கேதான் அவருடைய செல்வாக்கு அப்படின்றது இருக்கு. ஸோ இப்போ டிடிவி தினகரனுக்காக அவர் சமரசம் செய்து கொண்டு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாரு. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில உங்களுக்கு வந்து முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்குகள் அங்கே இருந்தாலும் நீங்க கணிசமா மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து அங்கே அதிகமா இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் அப்படின்றது குறைந்தது ஒரு இருபது சதவீதம் இருக்குன்றாங்க. கிறிஸ்தவர்களுடைய வாக்கு ஐந்து சதவீதம், கிட்டத்தட்ட மைனாரிட்டி ஓட்ஸ் மட்டுமே இருபத்தஞ்சு சதவீதம் இருக்குன்றாங்க. இப்ப நவாஸ்கனி வந்து நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வாங்குறாரு, அஞ்சு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கிட்ட வாங்குறாரு. இவர் வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்குறாரு. இவரால் முப்பத்தி ஒரு சதவீதம் தான் வாங்க முடிஞ்சது. இப்போ இவர் எங்கே வந்து தோத்துட்டார் அப்படின்னா மைனாரிட்டிஸ் வந்து இவருக்கு ஓட்டே போடலை. முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்குகள் இவர் வாங்கிட்டார்.
பிஜேபி கேண்டிடேட் இருக்கு. ம்
அங்கிருந்த அந்த கோர் ஓட்ஸை வந்து இவர் எடுத்துட்டாரு.
இல்லை, அது அவர் பெரிய வெற்றி தானே. இப்போ கண்டிப்பா வந்து இஸ்லாமியர்கள் வாக்குகள் வந்து பிஜேபி பக்கம் போகாது. அப்போ முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கா ரெட்டலைக்கா இல்லை வந்து ஓபிஎஸ்கா அப்படிங்கும்போது பலாப்பழ சின்னத்தில் நின்ன ஓபிஎஸ் வந்து கணிசமா ஒரு மூணு லட்சம் வாக்குகள் வாங்குறாரு. அதிமுக கேண்டிடேட் வந்து ஒரு லட்சம் வாக்குகளோட வாங்கல, தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துலேயே அவர் வந்து நின்றுதார். அப்ப அது வந்து ஓபிஎஸோட வெற்றின்னு தானே பார்க்கலாம்.
இப்போ நான் சொல்றது வந்து அந்த டிசிஷனே ராங்குன்னு சொல்றேன். அவர் வந்து தேனியில இருந்தாருன்னா ஷோரா வந்து அவர் வந்து ஜெயிச்சிருப்பாரு. டிடிவி தினகரனை விட தேனியில opanneerselva நின்றிருந்தார் அப்படின்னா மேபி அந்த வெற்றி வாய்ப்பு அப்படின்றது இன்னும் அவருக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிருக்கும். அவர் ராமநாதபுரத்துல இதுவரையும் அவர் ஒர்க்கே பண்ணதில்லை. அந்த தொகுதியில வந்து நின்றுட்டு அவர் வந்து பாஜகவுடைய முகமாக அவர் வந்து அங்கே போட்டியிட்டார் அப்படின்னா எப்படி அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு தேடி தருவாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ இப்போ அந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவருடைய அந்த டிசிஷனே ராங்குன்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பார்கெனிங் கெப்பாசிட்டி இல்லாத ஒரு நபராக இருக்கார்.
ம் ம்
இப்போ அவர் எப்பயுமே வந்து ஒரு பேக்கேஜாக தான் வந்து எந்த கட்சிக்கு போனாலும் பார்ப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர் மேபி ஒரு கட்சியில் போய் சேராரு அப்படின்னா முழுவதுமாக இன்னொரு தலைவரை ஆதரித்து ஒரு தொண்டன் போல தான் அவரால் செயல்பட முடியுமே தவிர அவர் வந்து ஒரு நான் லீடர் மெட்டீரியல், நான் வந்து ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கேன் அப்படின்லாம் எந்த இடத்துலையும் இனிமேல் அவர் கிளைம் பண்ண முடியாது.
கிளைம் பண்ண முடியும். ம் எடப்பாடி பழனிசாமி வந்து சமீபமாக வந்து சில தொலை தொலைக்காட்சிகளில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்போ வந்து அமமுக பற்றி கேட்குறாங்க. அப்போ வழக்கமாக அமமுக கூட்டணி வருமா, உங்கள் கூட்டணியில் இருக்கான்னு கேட்கும்போது அவர் வந்து முழுக்க வந்து மறுத்துருவாரு, அது இல்லவே நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன சொல்றாருன்னா, போகட்டும் பார்க்கலாங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு. அதே இது ஓபிஎஸ் சொல்லும் போது வந்து அவங்க வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது முழு முழுசாக வந்து அந்த கேட்டை க்ளோஸ் பண்றாரு. ஒருவேளை ஓபிஎஸ் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருந்தாருன்னா, அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுங்கிற மாதிரி இல்லாம அவர் வந்து தினகரன் மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருந்தாருன்னா, ஒருவேளை டிடிவி தினகரன் மாதிரி அவர் வந்து எடப்பாடி வந்து அவரையும் வந்து கூட்டணிக்குள்ள வந்து அலோவ் பண்ணியிருப்பாரோ?
ஏன்னா டிடிவி தினகரனை வந்து அவர் வந்து காலம் பதில் சொல்லும் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா நிச்சயமா அதுதான் ரீசனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவரை பொறுத்தவரையில இவருடைய அடிமடியிலே கை வைக்கக்கூடிய அளவுக்கு அங்கங்கே சட்ட போராட்டங்களை நடத்திட்டு இருக்காரு. டிடிவி தினகரன் எல்லா வழக்குகளையும் வாபஸ் வாங்கிட்டாரு.
ம்
ஆனா இவரை பொறுத்தவரையில எந்த வழக்குகளையும் வாபஸ் வாங்கல.
ம்
ஸோ அப்போ வந்து இவர் என்னைக்கா இருந்தாலும் நமக்கு ஒரு சேலஞ்சரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு வந்து இவர் உள்ள வந்துட்டாரு, இவர் பரிந்துரைத்த ஒரு பத்து எம்எல்ஏக்கள் வந்து ஜெயிச்சிடுறாங்க.
ம்
இப்போ அந்த பத்து எம்எல்ஏக்களுடைய உதவி வந்து நாளைக்கு ஆட்சி அமைப்பதில் தேவைப்படுது.
ம்
இப்போ அந்த இடத்துல வந்து ஓபிஎஸ் உடைய அந்த பார்கெனிங் பவர் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
நீங்கள் வந்து நான் பத்து எம்எல்ஏக்கள் ஆதரவு தரணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடு, இந்த இலாகா கொடு அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு ஸ்கோப் அப்படின்றது உருவாயிரும்.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஓபிஎஸ்ஸை தவிர்த்து விடுவதே நல்லது, அவர் என்னைக்கா இருந்தாலும் நமக்கு பிரச்சனை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அவர் வந்து ஓபிஎஸ் வந்து முடிந்த கதை அப்படின்னு பேசுவதற்கு முக்கியமான காரணம். நீங்கள் சொன்ன மாதிரி அவரும் ஒரு தனி கட்சி தொடங்கியிருந்தா மேபி இவங்க அக்கமடேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கான சூழல்லாம் இல்லை. ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு இருந்திருந்தது அப்படின்னா உண்மையாகவே அவர் வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடியே அதை செஞ்சிருக்கணும். இப்போ இன்னைக்கு அவர் வந்து தனி கட்சி தொடங்க போறேன் அப்படின்லாம் சொல்றாருன்னா அது ஒரு எழுச்சியாகவே மாறாது.
ம் ம் எலெக்ஷனுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னால
ஏ ஏன்னா வந்து இப்போ எல்லா தலைவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் மாதிரியான ஒரு பெரிய நடிகர்லாம் போகும்போது அதுதான் பேசு பொருளாக இருக்குமே தவிர ஓ பன்னீர்செல்வத்துடைய அந்த சுற்றுப்பயணம்லாம் வந்து எங்கேயுமே பேசு பொருளாக இருக்காது. ஏன்னா இவர் ஆல்ரெடி எக்ஸ்போஸ்ட் இல்லை. இப்போ இவருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவர்கிட்ட எந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டியும் இல்லாமல் அவர் நிற்கிறது தான் வந்து ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு நிலை. அதனால தான் அவர் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் அரசியலை பெரிய அளவில் சாதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓபிஎஸோட இந்த இப்போ கடந்த ரெண்டு நாள்ல அவர் அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது பாஜக வந்து கண்டனம் தெரிவிக்கிறார், பாஜக அரசுக்கு மேல கண்டனம் தெரிவிக்கிறாரு. இன்னைக்கு அதே நேரத்தில் ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க, விலகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கும்போது விலகிறதுக்கான காரணத்தை வந்து நாடு அறியும் மக்கள் அறியும் அப்படின்னு வந்து அவர் வந்து நலவு தான் செய்கிறார். ஒரு அறிக்கையில வந்து கண்டனம் தெரிவிக்கிற ஓபிஎஸ் வந்து நேரடியாக வந்து ஒரு மைக்கு மைக்கு முன்னால மக்களை சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னா, நாடு அறியும் மக்கள் அறியும், நான் வந்து அதை நேரடியாக சொல்ல மாட்டேன். அப்போ அப்படி இதுக்கப்புறமும் இன்னொரு பீரியட் இருக்குல்ல, இன்னொரு எலெக்ஷனுக்கு முன்னால் இன்னொரு எட்டு மாசம் இருக்கு. இந்த பீரியட்லயாவது அவர் வந்து பிஜேபி அரசை வந்து எதிர்ப்பாரா? ஏன்னா கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டாரு, திமுக அரசு எதிர்க்கிற மாதிரி பிஜேபி அரசு எதிர்ப்பாரா அப்படிங்கிறது தான் கொஸ்டின்.
இப்போ எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இப்போ நீ தான் காரணமா அப்படின்னு கேட்டால் தெரியாது, நான் செய்யலை அப்படிம்பாங்கல்ல. ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி அவர் ரொம்ப பரிதாபத்திற்குரிய ஒரு நிலையில இருக்கார். அவரால் வந்து அடுத்த கட்ட நகர்வுகள் கூட சுயமாக யோசித்து இதுதான் நான் செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு நோக்கத்தோடு அவர் இல்லை. I think Panruti Ramachandran அவருக்கு இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை எப்படியாவது ஓபிஎஸ் வச்சு நம்ம சாதித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் முயற்சி எடுக்கிறாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். பெரிய அளவில் ஓபிஎஸ்க்கு இதனால எந்த பயனும் இல்லை. அவர் அதிமுகவோட இருப்பது தான், அதோட எப்படியாவது ஜெல்லாகிறது தான் அவருக்கு இருக்கக்கூடிய கடைசி வழி. மாற்று வழிகளை அவர் தேடி போனார்னா இன்னும் அவர் வந்து எக்ஸ்போஸ் ஆவார். மேபி அவரை ஆதரித்த தொண்டர்கள் கூட அவர் பக்கம் நிற்காமல் போவார்கள் அப்படின்றது தான் உண்மை.
ஓபிஎஸோட இந்த மூவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.